வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். தமிழகம் முழுவதும் பல்வேறு மாவட்டங்களில் அண்ணாமலைக்கு ரசிகர் மன்றங்கள், அண்ணாமலை பேரில் நற்பணி மன்றங்கள்லாம் திறக்கப்பட்டு வருது அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். பல மாவட்டங்களில் சமீபத்தில் கூட திருநெல்வேலி மாவட்ட அண்ணாமலை நற்பணி மன்ற மாவட்ட தலைவராக என்னை நியமித்த நிறுவன தலைவர் மற்றும் பொது செயலாளருக்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு நியமிக்கப்பட்ட மாவட்ட தலைவர் திருநெல்வேலி முழுவதும் பிளெக்ஸ் அடிச்சிருந்தாரு. அதையும் நம்ம சேனல்ல பதிவு பண்ணியிருந்தோம். இப்ப என்ன நடந்திருக்குன்னா, திருநெல்வேலியை தலைமை இடமாக கொண்டு அண்ணாமலை நற்பணி மன்ற தலைமையிடம் திருநெல்வேலியை மையமா வச்சு திறக்கப்பட்டிருக்கு. மேலும் அண்ணாமலைக்குன்னு தனியாக ஒரு கொடி ஒன்று அறிமுகம் செய்யப்பட்டிருக்கு. அண்ணாமலை நற்பணி மன்றத்துக்குன்னு ஒரு கொடி அறிமுகம் செய்யப்பட்டிருக்கு. ஸோ இந்த செய்தி வெளிவந்த உடனேயே அண்ணாமலை ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு. அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்கள் என் மீது வைத்திருக்கும் அன்புக்கு மிகுந்த கடமைப்பட்டிருக்கிறேன். ஆனா சமீப காலமாக சில செய்திகளை கேள்விப்படுறேன். என்னுடைய பேரில் அமைப்புகள் தொடங்கப்படுறது, என்னுடைய பேரில் என்னுடைய புகைப்படத்தை பயன்படுத்தி கொடிகள் வந்து உருவாக்கப்படுறது, இதுல எனக்கு உடன்பாடு இல்லை. அதனால இனிமேலும் இது மாதிரி என்னுடைய பேரு, என்னுடைய புகைப்படத்தை தவிர்க்கணும், இது மாதிரியான விஷயங்கள்ல தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. சுவர் இருந்தால்தான் சித்திரம். உங்களுடைய லைஃப்பை முன்னேற்றுவதற்கு நீங்க எஃபர்ட் போடுங்க. உங்களுடைய ஃபேமிலி நலன் இருக்குல்ல, குடும்பத்தினருடைய நலனை நீங்க வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்க. அதுதான் ஃபர்ஸ்ட், அதுக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு அண்ணாமலை ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காருன்னா, மறுபடியும் சொல்றேன், என் மேல இவ்வளவு பாசம், என் மேல இவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்கிறதுக்கு ரொம்ப நன்றி, மறுபடியும் சொல்றேன் அப்படின்னு அண்ணாமலை ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. இந்த அறிக்கை பேசு பொருளா மாறி இருக்கு. இந்த அறிக்கையில் இந்த வார்த்தையை கவனிச்சிங்களா? சுவர் இருந்தால்தான் சித்திரம். உங்களுடைய லைஃப்பை முன்னேற்றுவதற்கு நீங்க எஃபர்ட்டை போடுங்க, உங்களுடைய ஃபேமிலி நலனை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறதுக்கு ஃபோக்கஸ் பண்ணுங்க, அதுதான் ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்லியிருக்காரு. நடிகர் ஏ கே இருக்காருல்ல, அஜித்குமார், அவர் இப்படிப்பட்ட அறிக்கைகளை அடிக்கடி வெளியிடுவார். அவர் ஏ கே அஜித்குமார், இவர் ஏ கே தான், அண்ணாமலை கே. ரெண்டு ஏ கேவும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்காங்க. அதாவது தங்களுடைய ரசிகர்களை, தங்களுடைய சப்போர்ட்டர்ஸை சுயநலத்துக்கு பயன்படுத்த மாட்டோம் அப்படிங்கிறதுல ரெண்டு பேரும் உறுதியா இருக்காங்க அப்படிங்கிறதான் என்னுடைய கருத்து. நிறைய பேர்லாம் இதை தூண்டி விடுவாங்க. இந்த மாவட்டத்தில் திறக்கப்பட்டிருக்கு நற்பணி மன்றம், ரசிகர் மன்றம், அந்த மாவட்டத்தில் இல்லையே, அந்த மாவட்டத்தில் ஏன் இல்லை, அங்கேயும் நாலஞ்சு தரங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்படி மோட்டிவேட் பண்ணுவாங்க. தங்களுடைய சப்போர்ட்டர்ஸை தவறாக வழி நடத்துவாங்க. தான் வந்து ஒரு பெரிய ஆளானா போதும் அப்படிங்கிறதுல சில பேர் வந்து சுயநலமாக இருப்பாங்க. ஆனால் அண்ணாமலையெல்லாம் அது மாதிரியான டைப் கிடையாது. அண்ணாமலையை பற்றி நான் தொடர்ந்து சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இருக்கு. என்னன்னா, பல நெருக்கடியான சூழல்கள் அண்ணாமலைக்கு வந்திருக்கு. ஒவ்வொரு நெருக்கடியான சூழல்லையும் அவர் நடந்துக்கிறார் பார்த்தீங்களா, நடந்து கொள்ளக்கூடிய விதம், இதை வச்சு சப்போர்ட்டர்ஸு சரியான தலைவர் பின்னாடி தான் நம்ம போகிறோம், சரியான லீடரை தான் நம்ம ஃபாலோ பண்ணுறோம் அப்படிங்கிறத நினைக்க வச்சிடுறாரு. இதுவும் அது மாதிரியான ஒரு சூழல் தான். இப்படி ஒரு உபதேசம் செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது அண்ணாமலைக்கு. மற்றவர்களாக இருந்தால் பண்ண மாட்டாங்க.
நிறைய மன்றங்களை திறங்க அப்படின்னு தான் நினைப்பாங்க. அவர் இது மாதிரி எதுவும் பண்ண வேண்டாம், முதல்ல உங்களுடைய லைஃப்பை முன்னேற்ற பாருங்க, உங்களுடைய ஃபேமிலி நலனை வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்க அப்படின்னு இந்த அட்வைஸ் எல்லாம் கொடுக்குறாரு பார்த்தீங்களா. இதனால தான் அண்ணாமலை நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறாங்க. இது முதல் டாபிக். ஆக மொத்தம் அண்ணாமலை தனி கட்சி ஆரம்பிக்கக்கூடிய எண்ணத்தில் இல்லை, அண்ணாமலை bjp யில் தான் தொடர இருக்கிறார் அப்படிங்கிறது உறுதியான தகவல். bjp யில் தான் தொடர போறாரு. இது திமுக, அதிமுக, சில திராவிட பாஜக தலைவர்களுக்கு டெஃபினட்டாக ஒரு பேட் நியூஸ் தான். bjp யிலிருந்து அண்ணாமலை விலகிடுவார், தனியாக ஒரு இயக்கத்தை ஆரம்பிச்சுவார், bjp யில் நம்ம ரிலாக்ஸாக இருக்கலாம் அப்படின்னு சில திராவிட சொம்பு ஆதரவாளர்கள் bjp யில் இருக்காங்களா, அவங்களுக்குலாம் இது பேட் நியூஸு. அண்ணாமலை bjp யில் தான் இருந்து களமாட போகிறார் அப்படிங்கிறது உறுதியாயிருச்சு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, மோடி அவர்கள் மிக முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணியிருக்காரு. என்னன்னா, லாஸ்ட்டு செவன்டி டூ ஹவர்ஸில் எழுபத்தி ரெண்டு மணி நேரத்தில் முந்நூற்றி மூணு நக்சலைட்டுகள் சரண்டர் ஆயிருக்காங்க. ஆயுதங்களை கீழே போட்டுட்டு சரண்டர் ஆயிருக்காங்க. ஒன்று இல்லை, ரெண்டு இல்லை, முந்நூற்றி மூணு நக்சலைட்டுகள். எவ்வளோ பெரிய அச்சீவ்மெண்ட் தெரியுமா இது? மோடி அவர்கள் இந்த இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணியிருக்காரு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, அவுரங்காபாத் அப்படிங்கிற ஒரு இடத்த கேள்விப்பட்டிருப்பீங்க. அவுரங்காபாத் ரயில்வே ஸ்டேஷன் இருக்குல்ல, அதனுடைய பெயர் வந்து மாற்றப்பட்டுள்ளது. நேமை சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. எப்படி சேஞ்ச் பண்ணியிருக்காங்க? சத்ரபதி சம்பாஜி நகர் ரயில்வே ஸ்டேஷன் அப்படின்னு சொல்லிட்டு அவுரங்காபாத் ரயில்வே ஸ்டேஷனை சத்ரபதி சம்பாஜி நகர் ரயில்வே ஸ்டேஷன் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் மாற்றம் செஞ்சிருக்காங்க கவர்மெண்ட். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி. ஜெய் ஹிந்த்.